பெண்கள் உங்களை பார்த்து அப்படியே உருகணுமா? இப்படி பாராட்டுங்க போதும். ஆணும் பெண்ணும் எதிரெதிர் துருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் என்னவோ ரெண்டு பேருக்குள்ளயுமே எப்பவுமே ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு ஆண் ஒரு பெண்ணோட இதயத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு அழகான பாராட்டு, பரிசுகள் அப்படின்னு நிறைய செய்வான். இப்படி ஒரு பெண்ணை பாராட்டி பேசுறப்போ அது அவளுக்கு புதுசா யாருமே சொல்லாத பாராட்டு மொழி அப்படின்றதுனால கண்டிப்பாவே பிடிக்கும். நீங்க பொய் சொன்னாலும் அதை பெண்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆணும் பெண்ணும் பொதுவா பெண்கள் பாராட்டுறதுக்கு அவங்களுடைய தோற்றம் தாங்க தெரியுது. நீ அழகா இருக்க, உன்னோட கண்ணு அழகா இருக்கு, இந்த மாதிரியான பாராட்டை தான் ஆண்கள் பெண்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. ஆனா பாராட்டு தோற்றத்தை மட்டும் சொல்லாம அவங்களுடைய கேரக்டர், ஆளுமை திறன், நகைச்சுவை உணர்வு இதை கூட சொல்லி நீங்க பாராட்டலாம். இப்படி பாராட்டுறப்ப பெண்ணுடைய மனசை கவர்றதோட உங்க மேலேயும் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அப்புறம் என்ன, அவங்களுக்கு உங்களை பிடிக்கிறதும் ஈஸியா போயிடும். தோற்றம். ஒரு அழகான பொண்ணை நீங்க பார்த்த உடனே நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரியான பாராட்டு அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய பேர் சொன்னதா இருக்கலாம், அவங்க கேட்டுட்டதா இருக்கலாம். எல்லாருமே சொன்ன ஒரு பாராட்டு வார்த்தை அவங்களுக்கு பெருசா தெரியாது இல்லையா? அதுவே நீங்க ரொம்ப வருஷமா அப்படி அழகா இருக்கீங்க அப்படின்ற வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம். அதை தான் பெண்களும் விரும்புவாங்க அப்படின்னு பிரிட்டிஷ் ஆய்வு சொல்லுது. நகைச்சுவை உணர்வு. பெண்களுக்கு அவங்களுடைய காதலன் அவர்களுடைய நகைச்சுவை உணர்வை பாராட்டுறது ரொம்ப பிடிக்கும். உன் கூட நேரம் எனக்கு இருக்கிற டைம்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ புத்திசாலி, ஏன்னா புத்திசாலி மனுஷங்க நகைச்சுவை உணர்வு கொண்டு இருப்பாங்க அப்படின்னு அவங்கள பாராட்டலாம். இதனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அடையும், உங்களுடைய உறவும் வலிமையாக்கும். ஃபேஷன் ஸ்டைல். அவங்க போடக்கூடிய ட்ரெஸ், அவங்க கேட்கக்கூடிய மியூசிக் ஸ்டைல், இதுக்கு ஒத்தி கூட நீங்கள் சொல்லி பழகலாம். நீ அணிஞ்சிருக்கக்கூடிய கம்மல் உன் ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, பொருத்தமாக இருக்குது, நீ நல்லா செலக்ட் பண்ணுற, இந்த மாதிரியான இனிப்பான வார்த்தைகள் மூலமாக இன்னும் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தலாம். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு. எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயத்துல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஆர்வமாகவும் விடாமுயற்சியோடும் இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யறப்போ பாராட்டு உங்க காதலி ஒரு விளையாட்டு வீரர் அப்படின்னா உன்னால முடியும், நீ திறமையா விளையாடுவ அப்படின்னு சொல்லலாம். இது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். உங்க காதலி சிறந்த கடின உழைப்பாளி அப்படின்னா நீ திறமையா வேலை செய்யற, கண்டிப்பா உனக்கு பெரிய பதவி கிடைக்கும் அப்படின்னு பாராட்டுங்க. அன்பான ஒருத்தவங்களுடைய பாராட்டு தான் அவங்க சாதிக்க தேவை. அதை நீங்க மறந்துடாதீங்க. திறமை. சில பெண்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, டிராயிங் பண்ணுவாங்க, பாட்டு பாடுவாங்க, இந்த மாதிரி தனித்திறமைகளை வச்சிருப்பாங்க. அதை நீங்க அலட்சியப்படுத்தாம அன்பானவரா நீங்க அதை பாராட்டி சந்தோஷப்படலாம். நீ எனக்கு ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தலாம். உங்களுடைய துணை வரைஞ்ச ஓவியங்களை ஃப்ரேம் போட்டு அவங்களுக்கு கிஃப்டா நீங்க கொடுக்கலாம். அவங்க ஓவியம் வரைகிறதுக்கான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஓவிய போட்டி, பாட்டு போட்டி இதுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அவங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் விரும்புறது இதை தாங்க. உங்களுடைய இந்த சின்ன பாராட்டு அவங்களுடைய தனித்திறமைகளை மேலும் வளர்த்துக்கிறதுக்கு உதவும்.
குரல். உங்களுடைய துணைக்கு இனிமையான குரல் அப்படின்னா அதை பாராட்டுங்க. உங்களுடைய குரல் எனக்கு விருப்பமான ஒன்று, என் கூட கேட்குறப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரியான பாராட்டுதல்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இது அவங்க தயக்கமே இல்லாமல் உங்க கூட பேசுறதுக்கு உதவும். மேலும் இந்த பாராட்டு அவங்க மனசை கவரும். இதனால உங்களுக்கிடையே உறவு நல்லபடியா நீடிக்கும். கூந்தல். ஆண்கள் அரிதாக கவனிக்கக்கூடிய விஷயம்னா பெண்களுடைய கூந்தல் தான். ஆனா பெண்கள் தன்னுடைய கூந்தல் பத்தி நிறைய கவலைப்படுவாங்க. அவங்க தன்னுடைய கூந்தலுக்கு புதுசா கலரிங்கோ ஹேர் ஸ்டைலோ பண்ணியிருந்தா அதை கவனிங்க. உங்களை கவரக்கூடிய நோக்கில தான் அதை அவங்க செஞ்சிருப்பாங்க. அதை நீங்க கவனிக்கலைன்னா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. உன்னோட முகத்துக்கு இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, உன்னுடைய கூந்தல் ரொம்ப சாஃப்டா இருக்கு, இந்த மாதிரியான பாராட்டுதலை நீங்க சொல்லலாம். ஆளுமை பண்பு. உங்களுடைய துணை துணிச்சலான குணங்கள் கொண்டிருந்தா பாராட்டுங்க. அவங்க செய்யக்கூடிய தைரியமான வேலையை பாராட்டுங்க. அவங்களுடைய இரக்க குணம் இதெல்லாம் பாராட்டுங்க. இது அவங்களுடைய ஆளுமை பண்பை மேலும் வளர்த்துக்க உதவும். பாராட்டுகள் ஒருத்தவங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தும். அதிலும் அன்பானவங்க பாராட்டுறப்ப மனசுக்கு மகிழ்வா இருக்கும். அதனால இனி உங்களுடைய துணை செய்யக்கூடிய காரியங்களுக்கு பாராட்ட பரிசா கொடுங்க. கண்டிப்பா அவங்களுடைய இதயம் உங்களுக்காக உருகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.